வீட்டை நல்லா தான் வச்சிருக்கு இந்த சீத்தக்கா. எப்ப பாரு படுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா வீட்டை மட்டும் இவ்வளோ சுத்தமா வச்சிருக்கு எப்படி? என்னடி அங்க பார்த்து பேசிட்டு இருக்க கோதை? அது ஒன்றும் இல்லக்கா, வீட்டை நல்லா சுத்தமா வச்சிருக்கீங்கன்னு உங்களை பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். அப்படியா? உன்னை பார்த்தா அப்படி பேசுற ஆள் மாதிரி தெரியலையே. சரி சரி, இந்தா இந்த காப்பியை குடிச்சிட்டு நான் போய் காப்பி தூள் கொண்டாரேன். ஏதாவது பாத்திரம் எடுத்துட்டு வந்தியா காப்பி தூள் வாங்கிட்டு போக? ஐயோ இல்லக்கா, மறந்துட்டேன். நீங்களே எதுலையாவது போட்டு கொடுங்கக்கா. ஆ, காஃபி பொடி வாங்க வருவேன், ஆனால் எதுவும் பாத்திரம் எதுவும் எடுத்துட்டு வர மாட்டேன். அதையும் எங்கள் வீட்லேருந்து வாங்கிட்டு போய் அங்கேயே வச்சுக்கிடுவேன். திருப்பி தரத்துக்கு ஒரு மாசமோ 2 மாசமோ ஆகும். இல்லை கவரில் தான் போட்டு கொடுப்பேன். ஏதோ ஒன்று கொஞ்சம் போட்டு கொடுங்கக்கா, நான் போய் அரைச்சிட்டு வந்ததும் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன். சரி, இந்த காப்பி. என்ன காப்பி இது, கன்றாவியாகுது. இதுக்கு நான் போடுற காஃபியே பரவாயில்ல போல இருக்கே. இந்த சீத்தாக்கா நல்லா போடணும்னு நினச்சேன், வேணும்னே இப்படி போட்டு கொடுத்துருக்கு போல இருக்கு. குடிக்க முடியல. காப்பியா இல்லை விஷமா தெரியலையே இது. என்ன கோதை, காஃபி எப்படி இருக்கு? கன்றாவியா இருக்குன்னு சொல்ல முடியும், நல்லா இருக்குன்னு தானே சொல்ல முடியும். ஏ கோதை, காஃபி எப்படி இருக்குன்னு கேட்டேன்ல. காஃபி தானக்கா சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த ஏரியாவிலேயே உங்களை மாதிரி காஃபி போட யாரும் இல்லை அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அது எனக்கே தெரியும். தினமும் என் வீட்டுக்காரி காஃபி போடு காஃபி போடுன்னு வீட்டில் இருந்தால் 4 வாட்டி வாங்கி குடிப்பாரு. உள்ள பின்ன நல்லா காஃபியே குடிச்சிருக்க மாட்டான் போல அந்த மனுஷன். உன்கிட்ட போய் 4 தடவை காஃபி வாங்கி குடிக்கிறான். எப்படி உயிரோட இருக்கிறாரு அந்த மனுஷன்? என்றி அங்கே பார்த்து பேசிட்டு இருக்க, என்னை பார்த்து பேசு. அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த மாதிரி அருமையாக காஃபி போட்டால் 4 தடவை என்ன 10 தடவை தான் வாங்கி குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் இனிமேல் நல்லா போட்டுறாதீங்க, அப்புறம் டெய்லி உங்கள் வீட்டுக்காரர் 4 தடவை போட்டு தர சொல்வார். ஆமாம் கோதை, நீ நல்லா போட்டு கொடுக்க 4 தடவை போட்டு சொல்றாரு. இனிமேல் கேவலமாக தான் போட போகிறேன். ம் நல்லா இருக்கும் நினச்சி குடிச்சதே இவ்வளோ கேவலமாக இருக்கு. நீ கேவலமாக போட்டா போய் சேர வேண்டியதுதான் போல இருக்குது ஒரேபடியா. ஏ கோதை, என்ன யோசிச்சுட்டு இருக்க? இன்னொரு கப் போட்டு தட்டுமா? ஐயோ போதுங்க, நீங்கள் காப்பி தூளை கொடுங்க, நான் போகிறேன். ஆ சரி, இந்தா வரேங்க. ம் வா வா. இனிமேல் நீ எப்போ வீட்டுக்கு வந்தாலும் இதே மாதிரி நான் காப்பி போட்டு தரேன்னு. ஏன்னா என் காப்பியை எவ்வளோ பாராட்டி சொல்லியிருக்க நீ. ஆ ஆ சரிக்கா. ஐயோ, இனி இவ வீட்டு பக்கமே வரக்கூடாது. காப்பி போட்டு கொடுத்தே சா வச்சிருவா போல இருக்கே. தெரியாம காப்பி கேட்டுட்டேன். நல்லா வேணும் எனக்கு. நல்லா அந்த வாய் கெட்டு போச்சு. காஃபி இவ்வளோ நல்லா இருக்க போய் தான் ஒரு 4 தடவை வாங்கி குடிக்கிறாரா? இனிமேல் இரு, கேவலமா போட்டு கொடுக்குறேன். அப்பதான் இனிமேல் கேட்க மாட்டார்.
அருண், அது வந்து
டே அருண், அது உங்க அப்பா கார் மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, அப்பாவே தான்.
அப்பாவா?
அங்க நிக்கிறது அருண் மனோ மாதிரி இருக்கு. இங்க என்ன பண்றானுங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல? பைக் எடுத்துட்டு வரலையா இன்னைக்கு அருண்? அருண், என்ன இங்க நின்னுட்டு இருக்க? பைக் எங்க? எதுக்கு இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்க? டேய் மனோ, பைக் எங்கடா?
இல்லப்பா, இன்னைக்கு பைக் எடுத்துட்டு வரல. ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியா பஸ்ல வந்துட்டோம்.
பஸ்லயா? ஏன்டா இவன் பைக் எடுத்துட்டு போறதுக்கு ஏன்டா பைக்ல போற, கார் எடுத்துட்டு போக திட்டுறேன் நானு. நீ என்னடா பஸ்ல கூட்டிட்டு திரியற அவனை? ம், உன் வேலையா மனோ?
ஐயோ அப்பா, அவன் ஒன்றும் சொல்லலை, நான் தான் பஸ்ஸில் போகலான்னு சொன்னேன்.
சரி சரி, வண்டியில ஏறு, வீட்டுக்கு போலாம்.
அப்பா, நாங்கள் பஸ்லேயே வந்துடும்ப்பா, நீங்கள் கிளம்புங்க.
ஏன்டா உனக்கு என்ன வேலை இருக்கா இங்க?
அப்படி இல்லைப்பா, மனோ.
மனோ, நீ ரெண்டு பேரும் தான் கார்ல ஏறுங்கன்னு சொன்னேன். எதுக்கு இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்க?
இல்லைப்பா, நாங்கள் பஸ்லேயே வந்துடுறோமே.
இவங்களா யாரு? உன் காலேஜ்ல படிக்கிறவங்களா?
ஆ ஆமாப்பா.
சரி, இப்ப கார்ல ஏற போறியா இல்லையா?
சரி வாங்கப்பா போகலாம். நீங்கள் காரில் ஏறுங்க, பார்த்து வரேன். சாரி நீலா, நான் கிளம்புறேன். பாய், அப்புறம் மீட் பண்ணலாம். ஓகே அருண், பாய். என்னடி அப்பா வந்ததும் அம்போன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டா அருண். அப்புறம் வேற என்ன பண்ண சொல்ற? அவங்க அப்பா வந்து கூப்பிடுறாரு கார்ல, அதான் கிளம்பிட்டாரு. சரி, நமக்கு பஸ் வருதான்னு பாரு, நம்மளும் கிளம்புவோம்.